ஹலோ, எனக்கு முன்னாடி எல்லாம் ரெடியா இருக்காங்கப்பா.
ஹலோ. ஆமா.
ஆ ஹலோ ஹலோ, அவரை மெட்டிக்காரன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுமா. நல்லா இருக்கேம்மா.
நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டா என்ன செய்யணும்?
புரியல.
சாப்பிட்டா என்ன செய்யணும்?
சாப்பிட்டேன் என்ன செய்யணும்?
படுத்து தூங்கணுங்க.
தூங்கணுமா?
ஆமா, தூங்கணுமா வந்திருக்கோம்.
சரிம்மா. சரி, நீ சாப்பிட்டியல்ல, உடம்பு இழைச்சு போயிருக்க, என்ன காரணம்?
ஆ ஆ அதெல்லாம் அப்படிதான், குறைச்சிக்கிட்டே தானே வரணும்.
சரி.
ஏற்றிக்கிட்டே வந்தால் நல்லா இருக்குமா?
ஆமா.
நல்லா இருக்கா? நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்களாம் நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்க மாதிரி. அப்புறம் மிருதங்கார அண்ணா நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரன் நீங்க நல்லா இருக்கீங்களா? தாளக்கார தம்பி நல்லா இருக்கியா? ஏன் இவ்வளோ சோகமா பேசுறியா?
Love failure.
ஆ Love ஃபெயிலியரா?
ஆமா.
ஆ ஆ அதெல்லாம் வராது அவனுக்கு.
ஆ உன்னைய மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி போயிடுச்சு.
யார் என்ன மாதிரியா? ஆ நல்லா உங்களுக்கு மட்டும்தான் ஏமாத்தான். அதனால வந்து போடுமா போடுமான்னு சுருன்னு சுருக்குன்னு போய்கிட்டே இருக்கணும். வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது.
சரி.
ஏன் தெரியுமா?
ஏன்?
தூத்தி விட்டுருவாங்க.
என்னத்த?
கண்ணில் பட்டுச்சுன்னா போச்சு, எல்லாம் போயிடும்.
ஆ கண்டிப்பா.
அதனால வந்துடுவாங்க. நாலு பேர்த்தையும் கையை எடுக்கலாம்னு நினைச்சேன், வந்த அவசரத்துல மறந்தே போயிட்டேன்.
சரி. ஆ கையெடுக்க போறியா?
உங்க கையை எடுக்கவா? நீ என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
உன்னைய தான் ரசிச்சுட்டு ரொம்ப நேரம் ஆச்சுல பார்த்து.
ஆ ரொம்ப நாள் ஆச்சு. ஆ கையை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ என்ன நினைக்கிற? கையை எடுத்தா பெட்டி வாசிக்கணும், மிருதங்கம் வாசிக்கணும், வேணாமா?
நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
அதை சொல்லலைங்க, தப்பா பேசவே மாட்டேன், செய்யறதோட மட்டும்.
அப்புறம் சரி, செய்யறதோட சரி, தெரியும்ல.
அந்த இதில் தொழிலை மட்டும் தாங்க செய்வேன். நீங்க பெருசாட்டுக்கு யாரு நீ குமுறுவ.
ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு, குமுறிடுவேன்.
அதனால வந்து போடுமா போடுமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
ஆமா போடுமா.
போலாமா?
எங்கம்மா போற? தம்பி கேட்காம எங்க போறேன்னு.
உள்ள போயிட்டு வரலானுங்க.
சரி போலாமா?
போலாமா? ம் கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி கையில் வந்த
உன்னை கடிச்சு திண்டினடி,
ஓ
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை,
காதில் போன நடி
உன்னை காணாத நேரத்திலே
கண்ணிமைக்கும் நேரத்துல
ஏ காலில் கொட்டி நடி. அப்படி போடுமா.
வரதேடி ஒரு புறம்
ஏ பார்க்காத ஒண்ணு இல்ல,
வர போல நீ நடக்க
ஏ ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல,
ஊரெல்லாம் பார்க்காமடி
ஏ கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒண்ணு மட்டும் உன்னை பார்க்க
இன்னைக்கு டாப்பால ஓட்டிக்கலாம்,
அது
நூறு ரூபாய்க்கு சில்லற கோடி, ரெண்டு கன்னத்தில் பழுக்க விடு. நேரத்திலே காதல் கொண்டேனடி.
வரதேடி
வர வரை வர வரைக்கும் வாழையில நெருப்புக்கு இரையானது,
கண்ண கொண்ட நட்சத்திரம்
ஏ ஒளிநானது,
நீ என்ன சொல்லி நான் பாட,
ஏதுவோ நிலையானது,
என் எண்ணமெல்லாம் உன்னத்தானே.
ஏ நினைச்சு போடுது.
திருடு பழக்கம் இல்ல,
ஆனா திருடனே அனேனடி உன்னை பார்க்காத நேரத்திலே.
உன்னை பார்த்து ரசிச்சேனடி, நீ நிமிரானில குலஞ்சு என்ன புள்ள கைய பசங்க.
ஆடிய கண்ணிமைக்கும் நேரத்தில.
ஒரு சாட் முடிஞ்சு போச்சு.
அதுக்குள்ளேயுமா?
தெரியாதா?
தெரியாது.
இவ்வளவு நேரம் எங்க பார்த்துட்டு இருந்தீங்க?
அதுக்குள்ளேயே ஒரு சாரி முடிஞ்சா?
முடிஞ்சு.
சரி சரி.
அடுத்த ஷாட் போடணும்.
ஆ கண்டிப்பா.
ஷார்ட்டு ஷார்ட்டாக தான் இருக்கணும். ஆ, அதனால ஷார்ட் ஷார்ட்டாக போட்டுக்கிட்டே போகணும்.
ஆமா போடுமா.
போட்டுருவோமா? அண்ணே கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ஹலோ, மதுரை ஜில்லா மச்சம் தாண்டி என் ஜாதகத்தில் குரு உச்சம் தாண்டி
ஏ மதுரை ஜில்லா மச்சந்தாண்டி ஜாதகத்தில் ஒரு உச்ச தாண்டி.
பட்டு கொட்டை சிக்கனா என் பக்கம் வந்து கொல்ல விட்டு வேணாம். தப்புல கட்டி வச்ச தப்பா கொள்ளாம நான் தத்தி கொலை ஒரு தப்புல கட்டி வச்ச தப்பா கொள்ளாம நான் தத்தி கொலை ஒரு தப்பா உளராத உளராத வாங்கி அளவு
ஏ பூ மாட்டுக்காரே நீ சொல்றா வீட்டுக்காரே.
உத்தனை காட்டாதடா பூ கொண்டாடி நான் இல்லடா.
அப்புறம்
மதுரை
ஏ மச்சந்தாண்டி ஜாதகத்தில் ஒரு உச்ச தாண்டி.
ஏறி வந்து பாப்பேனே குளிச்சா பாக்குறேன் கண்டக்கரை நீ சொன்ன வார்த்தை தான் பழு குறைய பிரிஞ்சு குடி வேண்டி உன்னை எலுமிச்சம் போல உரிப்பேன். பள்ளியனை கழுத்தோடவா பள்ளியோட நானும் வருவேன். தள்ளி வந்தா வேலையில தாராளமா என்ன தருவேன். பையால சும்மா பசப்பாக வயசத்தாரடியாத்தி கொடுத்தா.
சுட்டில் ஏறி வந்து பார்ப்பேன் நீ பீச்சில் குளிச்சாங்க.
அடுத்து என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அடுத்து இழுத்து வச்சு செய்யணும்.
என்னம்மா செய்யணும்?
நான் இழுத்து வச்சு செய்வேனா?
இந்த
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீ இழுத்து வச்சு செஞ்சாலும் சரி, என்னன்னா சரி, ஆள் அழகா இருக்கிறதுக்கா
இங்கு டான்ஸ்காரியா நடிக்கும் அக்கா அவர்களுக்கு இந்த வாத்தா இங்கே காசு வாங்கு.
பரிசியா இல்லாயே. ஆமா, இவருக்கு மேலில் டான்சராக துணை நடிக்கும் அன்பு சகோதரி துர்கா அவர்களுக்கு சிக்கந்தர் பாட்ஷா பயல்கள் சார்பாக அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தி அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றிங்கிறது வணக்கம். அப்புறம் மெடிக்காரே, நான் இழுத்து வச்சு செய்வேனா?
சொல்லுமா, இழுத்து வச்சு நீ எவ்வளவு செஞ்சாலும் சரி,
ஆமா. ஆ, ஆக மொத்தம் வேலை முடிஞ்சா ரைட்டு
அதான் மணப்பாறைக்கு அப்புறம் செய்யடி,
செய்யுது. ஆ, அதனால செஞ்சிருவோமா?
ஆ செய்யலாமா?
ம்.
போடுமா.
சொன்ன சொல்லு சுருகனை குத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓ நினைப்பு வெட்டுக்கிணி இழுக்குதடி.
வெடுக்குனா சொன்ன சொல்லி சுருக்கிடு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள உன்னை நப்பி வெடுக்கிடு இழுக்குதடி.
உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். அடி மனசுல மனசுல பாடா படுத்துதடி.
சொன்ன சொல்லி சுருக்கிடு குத்துதடி.
What is this bro?
அந்த இடத்துல குங்கு, அந்த இடத்துல குங்குமம் வைங்கப்பா.
பேச மாட்டீங்களா? ஏனே என்னோட மட்டும் பேச மாட்டீங்க? எனக்கு தெரியும் எங்க அண்ணன்னு.
ரொம்ப இழுத்தா நல்லா இருக்குமா?
ஆமா.
நல்லா இருக்காது.
ம்.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு
அடி சொன்ன சொல்லிங்க துதுக்குன்னு குத்துதடி.
நான் ஒரு ஆள் மட்டும் ஆடிட்டே இருக்கலாமா?
ஆமா, ரெண்டு பேர் இருக்காங்க.
இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி, யார் எலும்ப
உங்க எலும்பை ஒடிக்க, உங்க எலும்பதே
என்னன்னு பாரு.
எங்க எலும்பெல்லாம் ஒடிக்க முடியாதுங்க. ஆ அதனால அவங்களெல்லாம் பார்க்குறீங்களா?
இவருங்க மேடையில் டான்சராக தோணி நடிக்கும் அன்பு சகோதரி துர்கா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
பொன்னாடி பற்றிய உரைப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நல்லா நம்பிட்டு அவங்களாம் வர சொல்லுமா?